வணக்கம். நம்ம ராஜ் சேனலில் திருமண பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, ஒரு ஜாதகத்துக்கு வந்து, அதாவது ஆண்மகனுடைய ஜாதகத்துக்கு திருமணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து பார்த்துருவோம். அதுக்கு சில விதிகள் கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாருமே இந்த விதிகளை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேவைப்படும். முதல் விதி, ஒரு ஆணோட ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு 1 5 9 அல்லது 2 12 அல்லது 7 குடையவன் நிற்கக்கூடிய அந்த ராசிக்கு திரிகோணத்தில் கேது இல்லாமல் இருக்கணும். இதை வந்து நம்ம பார்த்துருவோம். ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு, இப்போ இந்த இடத்துல தனுசுல லக்கணமாக போட்டுக்கிடுவோம். லக்கணம் இந்த லக்கணாதிபதிக்கு 1 5 9 1 5 9ன்னா இது 1, இது 5, 6, 7, 8, 9 இங்கே இந்த இடத்துல. அதுக்கப்புறம் 2 12 இந்த இடம் 2, இது 12, 2 12 7 குடையவன் நிற்கக்கூடிய ராசிக்கு திரிகோணம். அதாவது 7 குடையவன் இந்த இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுவோம். அவங்களுக்கு திரிகோணத்தில் 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ இந்த புள்ளி வச்ச இடங்களையெல்லாம் நாம் எடுத்துக்கிடணும். அப்படி எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து கேது இல்லாமல் இருக்கணும். நம்ம எங்கெல்லாம் புள்ளி வச்சுருக்கோமோ அங்கெல்லாம் கேது. 1 2 3 4, 1 2 3 4 5 6 7, இங்கெல்லாம் கேது இல்லாமல் இருக்கணும். அப்படி கேது இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது இருந்தால் அந்த ஆண்மகனுக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் நடைபெறும். இது முதல் விதி. அடுத்து ரெண்டாவது விதி, ஆண் ஜாதகத்தில் குருவுக்கு 1 5 9 2 12 7 சுக்கிரன் இருக்க, இதை அழிச்சுக்கிடுவோம். முத ஒரு ஆண் ஜாதகத்தில் குருவுக்கு 1 5 9 குருன்னா குரு அங்கே போட்டுக்கிடுவோம். இவருக்கு வந்து 1 5 9 1 2 3 4 5 இந்த இடத்துல 6 7 8 9 அப்போம்னா 9 வந்து லக்கணமாகவே வருது. சுக்கிரன் இருக்க சுக்கிரனுக்கு திரிகோணத்தில், இதில் எந்த இடத்துல வேணாலும் சுக்கிரன் இருக்கலாம். அதாவது இந்த லக்கணத்துக்கு அதிபதி இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு ஆண் ஜாதகத்தில். இதுக்கு வந்து 1 5 9 1 5 9 இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். இந்த சுக்கிரன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவோம். சுக்கிரன் அங்கே இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் என்ற ராசிக்கு திரிகோணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா 1 2 3 4 5. இப்போ இந்த இடத்துல இந்த சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் இந்த குரு இருக்கக்கூடிய இடத்துல இந்த லக்கணம் இருக்கக்கூடிய இடத்துல கேது வந்து இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இங்கே கேது வந்து இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் உண்டு. இப்போ இதை அழிச்சிருவோம். சரி, ரெண்டு விதி பார்த்துருக்கோம். மூணாவது விதி, ஏழுக்குடையவன் லக்னாதிபதியும், அதாவது ஏழுக்குடையவனும் லக்னாதிபதியும் ஒருவருக்கொருவர் திரிகோணமாக நின்றால் திருமணம் நிச்சயம் உண்டு. ஏழுக்குடையவனும் லக்னாதிபதியும் ஒருவருக்கொருவர் திரிகோணமாக இருந்தால் திருமணம் நிச்சயம் உண்டு. இப்போ இந்த தனுசு லக்கணத்துக்கு ஏழு குடையவர் அப்படின்னா புதன். அந்த புதன் வந்து இங்கே இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுவோம், இல்லை இங்கே இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுவோம் புதன். லக்னாதிபதி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா குரு. இந்த குரு அங்கே போட்டுருவோம். இப்படி அமைஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஏழு குடையனும் லக்னாதிபதியும் ஒருவருக்கொருவர் திரிகோணமாக நின்றால் திருமணம் நிச்சயம் உண்டு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னாலும் யாரோட ஜாதகத்தில் இருக்குதோ அந்த ஜாதகத்தில் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு திருமணம் உண்டு. அடுத்த விதி, ஏழு குடையவனும் லக்னாதிபதியும் அடுத்தடுத்த ராசியில் நின்றால் நிச்சயம் திருமணம் உண்டு. இப்போ ஏழு குடையவன் புதனு, லக்னாதிபதி வந்து குரு. இந்த இடத்துல புதனை போட்டுருவோம், இந்த இடத்துல குருவை போட்டுருவோம். அவ்வளோதான், சிம்பிள் தான். இந்த ரெண்டு பேரும் அடுத்தடுத்த ராசியில் இருக்காங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு திருமணம் உண்டு. இன்னும் ஒரு தடவை விதியை வாசிச்சிருந்தேன். ஏழு குடையவனும் லக்கண அதிபதியும் அடுத்த அடுத்த ராசியில் நின்றால் அவர்களுக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. சரி, இதை அழிச்சிருவோம் இப்போதைக்கு.
அடுத்து ஏழாம் பாவக அதிபதி லக்கணத்துக்கு கேந்திரத்திலோ, ஏழாம் பாவக அதிபதி லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ நின்றால் திருமணம் நடைபெறும். ஏழாம் அதிபதி அப்படின்னா புதனு. இவர் லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அப்படின்னா இந்த இடத்துல புதனு. 1 4 5 6 7 இங்கே புதனு. 1 4 7 10 8 9 10 இங்கே புதன். அதாவது ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. இப்போ கேந்திரம் பார்த்தாச்சு, திரிகோணம் அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இங்கே வரும். இங்கே புதனை போட்டாச்சு. 5 6 7 8 9 இங்கே போட்டாச்சு, புதனை போட்டாச்சு. இப்போ ஏழாம் அதிபதி புதனு, அவர் வந்து கேந்திரத்தில், அதாவது இந்த இடம் 4 7 10 இந்த இடங்கள்ல அவர் நின்றாலும் இல்லை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது 1, இது 1, இதையும் திரிகோணமாக நம்ம இணைக்கணும். 1 2 அதே மாதிரி 9ங்க. இந்த இடங்கள்ல அவர் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். இதை அழிச்சிடுவோம். சரி, அடுத்தாக்குல ஏழாம் பாவக அதிபதி செவ்வாயாக அமர்ந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலோ அல்லது ஆறாம் வீட்டிலேயோ அல்லது 10ஆம் வீட்டிலேயோ நின்றால் திருமணம் நடைபெறும். இப்போ ஏழாம் அதிபதி செவ்வாயாக இருக்கணும் அப்படின்றாரு. அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா செவ்வாய் வாரம் மாதிரி லக்கணத்தை மாற்றி போட்டுக்கிடணும். அப்போ ரிஷப லக்கணம் போட்டுக்கிடுவோங்க. இப்படி ரிஷப லக்கணம் போட்டுக்கிட்டோம்னா ஏழாம் அதிபதி செவ்வாயாக வாராரு. ஏழாம் அதிபதி செவ்வாயாக வாராரு. இவர் வந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ, கேந்திரம்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து 1 2 3 4 இங்கே செவ்வாய் இருக்கலாம், செவ்வாய் இங்கே இருக்கலாம், 4 5 6 7 இங்கே இருக்கலாம், செவ்வாய் இங்கே இருக்கலாம், 7 8 9 10 இங்கே செவ்வாய் இருக்கலாம்.
ஏழாம் அதிபதி அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா செவ்வாய், அவர் வந்து லக்கணத்துக்கு கேந்திரத்தில் 1, 4, 7, 10 இந்த மாதிரி லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அப்படி நின்றாலோ, ஆறாம் வீட்டிலேயோ 10ஆம் வீட்டிலேயோ நின்றால் அவர்களுக்கு திருமணம் ஏற்படும். ஆறாம் வீடு அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த வீடு, 10ஆம் வீடு அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா 12, 11, 10 இங்கே ஏற்கனவே போட்டாச்சு இந்த வீட்டில். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து திருமணம் உண்டு. கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி உள்ள ஜாதகங்களுக்கு திருமணம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு 10-12 விதிகள் நம்ம கொடுக்குறோம். இந்த 12 விதிகளுடைய அமைப்புகளில் ஒரு ஜாதகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு திருமணம் இருக்குது அப்படின்னு நாம் எடுத்துக்கிடலாம். சரி, அடுத்த விதி, ஏழாம் அதிபதி சனியாக அமர்ந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலோ அல்லது 4ஆம் வீட்டிலேயோ அல்லது 11ஆம் வீட்டிலேயோ நின்றால் திருமணம் உண்டு. இன்னும் ஒரு தடவை வாசிக்க. ஏழாம் அதிபதி சனியாக இருந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ, இப்போ ஏழாம் அதிபதி சனியாக வரணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நம்ம மகர லக்கணம், கடக லக்கணம் அல்லது சிம்ம லக்கணமாக எடுக்கணும். இந்த லக்கணத்தில் ரெண்டு லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிடணும். நம்ம இப்போ சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். இதை வந்து லக்கணமாக போட்டுருவோம், இதை வந்து அழிச்சிருவோம். இப்போ அழிச்சாச்சு. ஏன்னா ரொம்ப வேகமாக சொன்னாலும் உங்களுக்கு வந்து மனசில் உள்வாங்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். அது சொல்லி கொடுத்தும் பிரயோஜனம் இருக்காது. அதனால் வந்து கூடிய வரைக்கும் கொஞ்சம் நிறுத்தியே நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு பாயிண்டையும் ரெண்டு ரெண்டு முறை சொல்லும் பொழுது தான் அந்த பாயிண்ட்டு வந்து வீடியோவில் நம்ம பார்க்குறதுக்கும் ஓரளவுக்கு புரியும். எல்லாத்தையுமே ரிவர்ஸ் எடுத்து பார்க்க முடியாது. அதனால அந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்டையும் நம்ம ரெண்டு ரெண்டு தடவை சொல்லிடுவோம். ஏழாம் அதிபதி சனியாக அமர்ந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ அல்லது 4ஆம் வீட்டிலேயோ அல்லது 11ஆம் வீட்டிலேயோ அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி சனி அப்படின்னா இந்த சிம்ம லக்கணத்துக்கு இந்த வீட்டுக்கு அதிபதி சனி. இப்போ லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்தால் இதை 1ன்னு போட்டுக்கிடுவோம். 2, 3, 4 இந்த இடத்துல சனி இருக்கலாம், இந்த இடம். அதுக்கப்புறம் 5, 6, 7 இந்த இடம். அதுக்கப்புறம் 8, 9, 10 இந்த இடம்.
இந்த இடத்துல எல்லாம் போட்டாச்சு. சனியாக அமர்ந்து லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ அல்லது 4ஆம் வீட்டிலோ அல்லது 11ஆம் வீட்டிலேயோ இந்த இடத்துல போட்டாச்சு. இப்போ லக்கணத்துக்கு கேந்திரம் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்போ கேந்திரம் அப்படின்னு சொன்னாச்சு அப்படிங்கிறது இருந்தால் கேந்திரத்தை தான் இப்போ நம்ம போட்டோம். அதுக்கப்புறம் 4ஆம் வீடு, அந்த 4ஆம் வீடு அப்படின்னு சொல்றது இந்த விருச்சகம், அதை அங்கே போட்டாச்சு. அடுத்து 11ஆம் வீடு இந்த இடம். இந்த இடங்களில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் உண்டு. அடுத்த பாயிண்ட், 7ஆம் பாவக அதிபதியும் லக்கணாதிபதியும் இணைந்து எந்த பாவகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் உண்டு. அழிச்சிருவோம். 7ஆம் பாவக அதிபதி லக்கணாதிபதி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து எந்த பாவகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் உண்டு. இந்த பாவகத்துக்கு போட்டால் அந்த அளவுக்கு எடுக்காது, அதனால் அதை அழிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் நல்ல பாவமாக பார்த்து போடுவோம். இந்த லக்கணத்தை போட்டுக்குவோம். இதில் போட்டுட்டு 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லும்போது 1 2 3 4 5 6 7. இங்கே யார் இருக்கா? இங்கே வந்து சந்திரன் வருவார், சந்திரன் வருவார். இங்கே வந்து சனி வருவார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருந்தாலும், இந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஏற்படும். இப்போ இந்த இடத்துல போட்டுருவோம். அதாவது லக்கணாதிபதி 7க்கு போகிற மாதிரி போட்டுருவோம். இந்த இடத்துல சந்திரன் இருக்கார், இந்த இடத்துல சனி இருக்கார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் உண்டு அப்படின்னு நாம் எடுத்துக்கிடலாம். இப்போ அடுத்த விதி, அதாவது 7ஆம் பாவக அதிபதியும் லக்கணாதிபதியும் ஒருவருக்கொருவர் சமசப்தமமாக பார்த்து கொண்டால் அவருக்கு திருமணம் உண்டு. 7ஆம் அதிபதி அப்படின்னு சொன்னோம்னா யாருங்க? சந்திரன். அடுத்தாக்குல லக்கணாதிபதி அப்படின்னு பார்த்தா யாரு? சனி. இப்போ இந்த இடத்துல சந்திரனை போட்டுக்கிடுவோம், இந்த இடத்துல சனி பகவானை போட்டுக்கிடுவோம். இந்த லக்கணத்துக்கு அவர் 7ஆம் அதிபதியாக வந்திருக்கிறார். அப்படி வந்து ரெண்டு பேருமே வந்து 180 டிகிரியில் சமசப்தமமாக பார்த்துக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் உண்டு. அடுத்த பாயிண்டு, 7ஆம் பாவக அதிபதியும் லக்கணாதிபதியும் பரிவர்த்தனை பற்றி இருந்தாலும் திருமணம் உண்டு.
இந்த பரிவர்த்தனை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவக அதிபதி அப்படின்னா சந்திரன். இப்போ நம்ம லக்கணத்தை மாற்றி கூட போட்டு வச்சுக்கிடுவோம். இந்த லக்கணம் போட்டுக்கிடுவோம். இந்த லக்கணம் போட்டாச்சு. இந்த லக்கணம் போட்டாச்சு. ஏழாம் பாவக அதிபதி அப்படின்னா இது வந்து துலாம். இந்த துலாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7. இங்கே வந்து இது வந்து செவ்வாயோட வீடு. இந்த செவ்வாயை தூக்கி இங்கே போட்டுருவோம். செவ்வாய் இங்கே போட்டாச்சு. அப்போ இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் இங்கே போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு அதிபதி, சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்துக்கு அதிபதி. ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இப்படி பரிவர்த்தனை பெற்று இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் உண்டு. சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஒரு ஆண் ஜாதகத்தில் அவங்களுக்கு திருமணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு சில விதிகளை பார்த்தோம் நம்ம. இப்படிப்பட்ட ஜாதகங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் இருக்குது அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம். இனி அடுத்தாக்கில் இதே மாதிரி இன்னொரு நாளைக்கு பெண் ஜாதகத்தை நாம் வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 96 55 33 97 06. நான் அந்த இடத்துல எழுதியிருந்தேன். 96 55 33 97 06. இது என்னுடைய ஃபோன் நம்பரு. யாராவது ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதிகமான பீஸெல்லாம் நம்மகிட்ட இருக்காது. சாதகம் பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.